தம் பாதையில் என்னை நடத்திடவே என் கரத்தை பிடித்தே முன்னடப்பார். தம் பாதையில் என்னை நடத்திடவே என் கரத்தை பிடித்தே முன்னடப்பார். அஞ்சிடேனே நான் அஞ்சிடேனே நான் ஒன்றுக்கும் அஞ்சிடேனே. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது கரங்களை தட்டி என் வாழ்விலே குறைகள் என்பது ஏன்? என்னோடவர் நடந்திடும் போதினிலே அங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே என்னோடவர் நடந்திடும் போதினிலே அங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே எங்கும் ஒளி ஆகா எங்கும் ஒளி ஆகா எங்கெங்கும் ஒளி அல்லவா. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏன்? என்னை அவர் அன்பால் நிரப்பியதால் எல்லோருக்கும் நண்பராயாக்கியதால் என்னை அவர் அன்பால் நிரப்பியதால் எல்லோருக்கும் நண்பராயாக்கியதால் என் உள்ளமே ஆகா என் தேவனே ஆகா என்னாலும் புகழ்ந்திடுவே. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏன்? என் வாழ்க்கையை தூய்மையாய் காத்துக்கொள்ள என்னை என்றும் போதித்து நடத்துகின்றார். என் வாழ்க்கையை தூய்மையாய் காத்துக்கொள்ள என்னை என்றும் போதித்து நடத்துகின்றார். என் கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்ள என் ஓட்டத்தை தொடர்ந்திடுவேன். என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏன்? விண்மீனில் வேகம் தம் வருகைக்காய் என்னை அவர் ஆயத்தமாக்கினார். விண்மீதினில் வேகம் தம் வருகைக்காய் என்னை அவர் ஆயத்தமாக்கினார். என்ன ஆனந்தம், ஆஹா என்ன ஆனந்தம், எனக்கென்றும் பேரானந்தமே. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது இல்லை. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது இல்லை. ஹல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல அருமையான ஒரு பாடல். என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏன் என்ற ஒரு அருமையான பாடல். எத்தனை பேர் ஆவியோடு பாடினீங்க, எத்தனை பேர் உண்மையோடு பாடினீங்க அப்படிங்கிறதுல தான் ஆவியானவர் நம்மோடு கூட அந்த பாடலை பாடுகின்ற பொழுது நம்மை பலப்படுத்துகின்ற ஒரு அனுபவத்தை நாம் என்ன செய்ய முடியும், கண்டுகொள்ள முடியும். சரி, நான் பாடின பாடலின்படி இயேசு இல்லாமல் அல்லது இயேசு கிறிஸ்து நம்முடைய மேய்ப்பராக இல்லாமல் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டது? என்ன புரோட்டா வச்சிருக்கிறாங்க, சால்னா ஊற்றலைன்னா புரோட்டா எப்படி இருக்கும்? அஞ்சு புரோட்டா சாப்பிட்றவங்க ஒரு புரோட்டா சாப்பிட்டு மீதி என்ன செஞ்சிருவாங்க, வச்சிருவாங்க. ஒரு குறைவு இருக்குது, ஒரு குறைவு இருக்குது. என்ன குறை? சால்னா ஊற்றலை இல்லையா? அதாவது என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இயேசு நம்முடைய மேய்ப்பராக இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் குறை என்பது இருந்து கொண்டே என்ன செய்யும், இருக்கும். அதனால தான் சங்கீதக்காரன் மிக அழகாய் சொல்லுகிறார், கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. இயேசு நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது குறைகள் ஒன்றும் இல்லை. சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார், I shall not want, I shall not lack அப்படின்னு சொல்றார். எனக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு குறைவும் இல்லை, ஏனென்றால் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்?
ம், சத்தம் இன்னும் பழந்துடணும் இல்லையா? எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? ஐயோ இல்லையா? சரி, ஆனால் நாம் எப்பவும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவத்தில் என்ன செய்யணும்? இருக்கணும். அதனால தான் இன்றைக்கு இரவுல கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. இயேசுவாலே அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது, ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசுவால் அன்றி அல்லது இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில இல்லாதபடிக்கு நாம் பிரயாசப்படுகின்ற பொழுது நம்முடைய பதில் எப்படி இருக்கும்? என்னத்தை வாழ்ந்தோம், என்னத்தை பிழைச்சோம், ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற சத்தத்தை நாம் அடிக்கடி என்ன செய்கிறோம்? கேட்டுக்கிட்டே இருக்கோம். எப்படி இருக்கீங்க சகோதரியே, எப்படி இருக்கீங்க அக்கா? இருக்கேன் இருக்கேன். இருக்கேன்னா என்ன அர்த்தம்? ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அர்த்தம் இல்லையா? ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் யோசேப்போட இருந்தார், அவனை ஆண்டவர் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்தினார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்க வேண்டுமே என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும் இல்லையா? வரும்போது பேசிட்டே அவங்க ஊழியத்துக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சகோதரியை குறித்து இப்படி சொன்னாங்க, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மனதில் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான கேள்விகள் என்று பேசிக்கொண்டே வந்தார்கள். எனக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க நம்மளை மாதிரி இல்லையே, நம்மள நிறைய பேர் எப்படி இருக்கிறோம்? பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். நிறைய பேர் அப்படி தான். ஆமாம், நிறைய பேர் அப்படி தான். பேரை சொல்லணும்னாலும் என்ன செஞ்சிருவேன், சொல்லிடுவேன் இல்லையா? நிறைய பேர் அப்படி தான் பேர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாதே, அவங்க ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போகிறாங்களே, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த வெறுமை, ஏன் இந்த கவலை என்பது எனக்குள்ள என்ன செய்கிறது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு குறைவு காணப்படுகிறபடியினாலே அங்கே ஒரு வெறுமையை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஒருவேளை இங்கே நாம் வாசிக்க கேட் மன்னிக்கணும், நாம் சொல்ல கேட்ட பரிசுத்த லூக்கா ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அங்கே அவர்கள் மீன் பிடிக்கும்படியா வலைகளை என்ன செய்தார்களாம், போட்டார்கள். ராம் முழுவதும் பிரயாசப்பட்டார். மீன் பிடிக்க எப்பதான் போறாங்க?
ராத்திரி போகிறாங்கன்னு வசனம் சொல்லுது இல்லையா? ஆனால் ராத்திரி தான் என்ன செய்வாங்களோ போவாங்களோ? ஆமாம், ராத்திரி முழுதும் போய் வலையை வீசி ஒரு ஒரு சில படகுகள் காலையில் வரும். பெரும்பாலான படகுகள் இரவு பத்து மணிக்கு என்ன செய்யும் வரும். நானும் போயிருக்கேன் தூத்துக்குடி துறைமுகத்துக்கு போனால் நம்ம அங்கே இலவசமாக மீன் என்ன செய்யும் கிடைக்கும். சரிதானா? சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்க. யார் யா மீனவர்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க இல்லையா? அவங்களும் நமக்கு சொந்தம் தான். கரங்களை தட்டி ஆண்டவரை சோதரிப்போம். அல்லேலூயா. எங்கள் சொந்தக்காரங்க அங்கே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நமக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிறதுல பெஸ்ட்டு மீன் என்ன செய்யும் கிடைக்கும். நீங்கள் இந்த சால மீனும் கருவாடும் ஆ ஊளி மீனும் இதைத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அங்கே போனால் கண்ணாடி பாறை என்ன செய்யும் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரிதானா? ஒருவேளை அவங்கெல்லாம் இரவில் வந்து சேருவாங்க, ஒன்பது மணிக்கு போல் வந்து சேருவாங்க. நிறைய ஏலம் போடுவாங்க. கூட கூடையாக சால மீனை என்ன செய்வாங்க, அள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்க்குற காட்சியில் இவர்கள் ரா முழுவதும் பிரயாசப்பட்டார்கள், ஒன்றும் அகப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இவர்கள் வருத்தத்தோடே வலையை அலசி கொண்டிருந்தார்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதற்கு அநேக உபதேசங்கள் உண்டு. நீங்கள் பெண்டிகாஸ்டல் சர்ச்சுக்கு போவீங்கன்னா நிறைய உபதேசம் சொல்லுவாங்க. அந்த வலை ஓட்ட வலையாக இருந்ததுனால மீன் என்ன செய்யலை, நிற்கலை. நிறைய சொல்லுவாங்க. நம்முடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு சொல்லுவாங்க. நான் தவறுன்னு சொல்லலை. நம்முடைய வாழ்க்கையில் ஓட்டை இருந்துச்சுன்னா நாம் நிறைய நிறையப்படவே மாட்டோம் என்பதிலே வியாக்கியானங்கள் வியாக்கியானங்கள் சொல்வார்கள். ஆனால் நான் என்றைக்குமே வசனத்தை வசனம்னே சொல்லி என்ன செஞ்சிட்டேன், பழகிட்டேன். சரிதானா? அவர்கள் வருத்தத்தோடே அலசி கொண்டிருந்தார்கள். இயேசு அங்கே வந்தார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் வருத்தப்படுகின்ற பொழுதெல்லாம் இயேசு உங்களுக்கு அருகாமையிலே வருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஒரு சம்பவத்தை சொல்லுங்களேன் பைபிள்ல இருந்து. நீங்க சீக்கிரம் சொல்லிருங்கயா, நேரம் போகுதியா அப்படின்னு சொன்ன மாதிரி இல்லையா? சீஷர்களை ஆண்டவர் படகுல என்ன செய்தார்? முன்கூட்டியே அனுப்பி வைத்தார். வேதம் சொல்லுகிறது, காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தது. சீஷர்கள் தண்டு வலிக்கிறதிலே மிகவும் வருத்தப்பட்டார்கள். இயேசு கண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. இவங்க போராடி பார்க்கிறாங்க, காற்று பலமாய் அடித்துக் கொண்டிருக்கிறது, மிகவும் வருத்தப்படுகிறார்கள். இயேசு அதை கண்டு கடலின் மேல் நடந்து வந்து, காற்றே இரையாதே, அமைதலாயிருந்து என்று கட்டளை கொடுத்தார். அங்கே அமைதல் உண்டாயிற்று. இயேசு அவர்கள் இருந்த படவில் ஏறினார். கரங்களை தட்டி ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா. இங்கே வெறுமையான படகை பார்க்கிறோம். வருத்தத்தோடு கூட வலையை அலசி கொண்டிருக்கிறார்கள். ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் வருத்தப்படுகின்ற பொழுதெல்லாம், நீங்கள் கண்ணீரோடு கூட இருக்கின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் உங்கள் மத்தியிலே உங்களை நோக்கி கடந்து வருகிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது வெறுமையாயிருந்த அந்த இரண்டு படவிலே ஒன்றிலே ஏறினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அந்த படகு யாருடைய படகு? ஏன் படகு இல்லையா? இல்லையா? அந்த படகு சீமோனுடையதாக இருந்தது என்று வசனம் சொல்லுகிறது இல்லையா? அந்த படகை அவர்கள் இயேசு கிறிஸ்து உபதேசம் பண்ணும்படியாய் இயேசுவுக்கென்று கொடுத்தார்கள் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கை என்னும் படகிலே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் உள்ளத்தில் ஏற்றிக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் அந்த படகிலிருந்து போதகம் பண்ணினார். பண்ணி முடித்த பின்பு சொன்னார், நீங்கள் படகை தள்ளி கொண்டு போய் சற்று ஆழத்திலே வலையை போடுங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. ஆனா அவங்க ஆழத்தில் என்ன செய்தார்கள்? போட்டார்கள் இல்லையா? ஆழத்தில் வலையை போட்டார்கள். ஒருவேளை ஏன் எதுக்குன்னு கேட்கல. நாங்கள் இதில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக உள்ள ஆட்கள். சிலர் சொல்லுவாங்க, இந்த தொழிலில் நான் பெரிய எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மற்றவங்க சொல்கிறத என்ன செய்ய மாட்டாங்க? கேட்கவே மாட்டாங்க. நாசரேத்தில் ஒரு அருமையான சகோதரர் இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய தேசத்தில் எங்கே பெரிய பெரிய தொழிற்சாலையில் உள்ள என்ஜின் ஒருவேளை ரிப்பேர் ஆயிட்டு அப்படின்னா அவர் தான் என்ன செய்கிறாங்க? அழைக்கிறாங்க. அவர் அங்கே போய் பார்த்த சில மணித்துளிகளிலே இன்ன காரியம் இதிலே இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அதை மீண்டும் ரன் பண்ண என்ன செய்கிறார்? அவர் ரிப்பேர் செய்து அதை சரி பண்ணி ஓட விடுகிறார். ஒருவேளை அந்த என்ஜினை குறித்த மிக தெளிவான ஒரு காரியங்களை தெரிந்து கொண்ட ஒரு மனிதன். ஆனால் அவருக்குள்ள எவ்வளவும் பெருமை கிடையாது. ரொம்ப தாழ்மையான மனுஷன், ரொம்ப தாழ்மையான மனுஷன். அதனால் கர்த்தர் அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் நன்றாக என்ன செய்திருக்கிறார்? ஆசீர்வதித்திருக்கிறார். ஒருவேளை இவர்கள் ராம் முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் என்ற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. நீங்கள் நல்லா பார்ப்பீங்கன்னா சண்டே ஸ்கூலில் சில சம்பவங்களை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கதம்பீங்க இல்லையா? பைபிளில் சொல்கிறதெல்லாம் கதை கதைன்னே சொல்லி நம்ம பிள்ளைகளை என்ன செஞ்சிட்டோம்? வளர்த்துப்பட்டோம். ஆனால் சம்பவம், ஆனால் என்னது சம்பவம் அல்லது ஓமை, அல்லது என்னது ஓமை. இதை சொல்லும்போது ஆனாலும் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ, அதுக்கு பின்னாடி என்னமோ சொல்ல போறாங்களே அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி நமக்குள்ள என்ன செய்யும், எழும்பும். எங்களுக்கு ஒரு போதகர் இருந்தார். ஐந்து ஆண்டுகள் எங்களுடைய சேகரத்திலே இருந்தார். அவருடைய பேர் நல்ல பேர், பீட்டருங்கிற ஒரு பேர் உண்டு. புல்பிட்டில் ஏறின உடனே எல்லா மக்களுடைய கவனத்தையும் ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஏதாவது ஒரு சத்தத்தை என்ன செய்வார், எழுப்புவார். எல்லாம் அங்கே என்ன செய்வாங்க, பார்த்துருவாங்க இல்லையா? எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்க வேண்டும் என்று சொல்லி சில சில காரியத்திலிருந்து அவர் ஆரம்பிப்பார். அதனால எல்லாரும் புல்பிட்ட உடனே என்ன செஞ்சுவாங்க, பார்த்துருவாங்க, ஐயா என்னமோ சொல்ல போறாங்களே அப்படின்னு சொல்லி. சரியா? சரி, இங்கே நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, ஆகிலும் ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை என்ன செய்கிறோம், போடுகிறோம் என்று சொன்னார். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாய் இருக்கிற உன்னுடைய இருதயத்தை நீ கர்த்தருக்கென்று விட்டு கொடுத்தால், உன்னுடைய இருதயமாகிய படகிலே, உன்னுடைய வாழ்க்கை என்னும் படகிலே நீ இயேசுவை ஏற்றி கொண்டால் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே என்ன செய்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். நம்முடைய பிரச்சனையே என்னன்னா, வசனத்துக்கு நாம் என்ன செய்ய மாட்டோம், கீழ்ப்படிய மாட்டோம். அது எப்படி இப்படிலாம் இருக்க முடியுமா, இப்படிலாம் வாழ முடியுமா? சில சகோதரி என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது எப்படி, இதெல்லாம் நடக்க முடியுமா, இப்படிலாம் வாழ முடியுமா? அப்படி வாழ்ந்தால் தான் ஆண்டவர் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார் இல்லையா? இல்லை என்றால் இயேசுவை நன்றாய் அறிந்திருந்தோம், இப்படி வாழ முடியுமா, அப்படி இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்னா நம்மை போல பரிதவிக்கப்பட்டவங்க வேற யாரும் இருக்கவே முடியாது. வேதம் சொல்லுகிறது, இவர்கள் இயேசுவின் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து சற்று தள்ளி போய் ஆழத்திலே வலையை போட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, வலையை கிழிந்து போகத்தக்கதாக இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக திரளான மீன்களை பிடித்தார்கள். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கெல்லாம் ஆசீர்வாதம் வேணும்? சிலர் இப்படி நினைக்கீங்க, எப்படா கடன் பிரச்சனை முடியும், இந்த மனுஷன் என்ன சொன்னாலும் என்ன செய்ய மாட்டேங்கிறாரு, கேட்க மாட்டேங்கிறாரு, கடனுக்கு மேல கடன் என்ன செய்கிறார், வாங்கி கொண்டே இருக்கிறாரு, வாங்கின கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு சகோதரி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கென்று கொடுத்து விடுகின்ற பொழுது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ரட்சிப்பு என்னும் அந்த நற்செய்தியோடு கூட இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றிக் கொள்ளுகின்ற பொழுது, வாழ்க்கையிலே நீங்கள் அவரோடு கூட நடக்க பழகிக் கொள்ளுகின்ற பொழுது, உங்கள் வெறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி, நீங்கி போகும். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. வெறுமையா இருக்கிற உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்றார். வெறுமையா இருக்கிற உன்னை என்ன செய்ய போறேன்? ஆசீர்வதிக்க போறேன். கடன் பிரச்சனையோடு கூட போராடி கொண்டிருக்கிற உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாசிக்கிறவங்க சத்தமா அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. நம்ம கடந்த நாள்ல வட்டிக்கு கொடுக்கறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? வசனத்துல என்ன? ஆமா, வட்டிக்கு கொடுக்குறவங்க யாரும் இருக்கீங்களா? எனக்கு இல்லை, பயந்துராதீங்க, ஐயா கேட்காங்களோன்னு நினச்சிடாதீங்க. அப்படி இருந்தால் இன்னைக்கு கூட என்ன செஞ்சிருங்க? ஸ்டாப் பண்ணிருங்க. இன்னைக்கு கூட என்ன செஞ்சிருங்க? நிறுத்தி விடுங்க, நிறுத்தி விடுங்க. சிலர் இருக்கிறார், அதில் ஒரு மனிதன் போய்விட்டான், எனக்கு நன்றாய் தெரியும், சரிதான். ஆனால் இன்னும் சிலர் என்ன செய்கிறாங்க? இருக்கிறாங்க. நீங்கள் வட்டிக்கு கொடாமல் அப்படின்னு வசனம் இருக்கு இல்லையா? இந்த அநியாயமாக போட்டு வட்டி வாங்குறாங்க பார்த்தீங்களா? அவங்க சந்ததியெல்லாம் பாவம், அவங்க சந்ததியெல்லாம் பாவம் இல்லையா? ஆனால் நாம் என்ன செய்யக்கூடாது? கடன் வாங்க கூடாது. ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீயோ கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய் என்று வசனம் சொல்லுது. ஆமென், அல்லேலூயா. ஆண்டவர் உன்னை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாய் மாற்றப் போகிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தின் சத்தம் அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. உன்னுடைய வெறுமையை எடுத்து போட்டு உனக்கு நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதங்களை கொடுத்து உன்னை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாய் நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க விசுவாசித்தீங்கன்னா நடக்கும். நீங்க விசுவாசித்தீங்கன்னா நடக்கும். நீங்க இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையிலே வைத்துக் கொள்வீர்கள் என்றால், உங்களோடு கூட இணைத்துக் கொள்வீர்கள் என்றால் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆண்டவர் உங்கள் மத்தியிலே உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆனா நீங்க வசனத்துக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். வசனத்துக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். போராடிக்கிட்டே இருக்காதீங்க. போராடி போராடி ஒண்ணுமே செய்ய முடியாது. You have to kneel down and pray unto the Lord. நீங்கள் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பார்க்கின்ற பொழுது பரத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாத கணவனோடு கூட நீங்க போராட வேண்டாம். நீங்க என்ன செய்ய வேண்டாம்? போராட வேண்டாம். யாரோடு?
ரட்சிக்கப்பட்டிருக்காத கணவனோடு கூட இல்லையா? திருமணத்தன்னைக்கு நல்ல உபதேசம் தான் கொடுத்துருப்போம். நீ இப்படி இருந்தால் கர்த்தர் உன்னை இப்படி என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். வசனத்தை உன் இருதயத்தில் எழுதிக்கிட்டா கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நீ முழு இருதயத்தோடு நேசித்தால் கர்த்தர் உன்னை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். அப்படித்தான் பிரசங்கம் பண்ணியிருப்பான். கர்த்தர் உன்னை நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்றி விடுவார் என்று சொல்லி. ஆனா ரட்சிப்பின் வாசனையே இல்லாத ஒரு மனிதனோடு கூட ஆவியானவர் சொல்லுகிறார், நீ போராட வேண்டாம். நீ என்ன செய்ய வேண்டாம்? நீ ஒண்ணு செய்யலாம். என்ன செய்யலாம்? ஆண்டவரே, என் கணவரை என்ன செய்யும்? ரட்சித்துக் கொள்ளும். எப்போ போவார்னு ஜெபம் பண்ணிடக்கூடாது. சிலர் அப்படி ஜெபம் பண்ணியிருக்காங்க இல்லையா? இருக்கிறவங்க தான், இங்கே இருக்கிறவங்க தனியாக வந்து சொல்லுவாங்க, ஆமையா நான் தான் என்ன செஞ்சேன், இந்த மனுஷன் எப்போ தொலைஞ்சி போவான் அப்படின்னு நான் ஒரு ஜெபம் பண்ணியிருக்கேன் ஐயா சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறவங்க தான், நீங்கள் ஏன் அப்படி பார்க்குறீங்க? கட்டாயம் வந்து சொல்லுவாங்க பாருங்க இல்லையா? சரி, ஆனால் வேதம் என்ன சொல்லுதுன்னா, தன்னுடைய கணவனுடைய ரட்சிப்பிற்காக நீங்கள் முழங்காலிலே நின்று ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறார். கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்கிறார். கர்த்தர் ஒரு நவமான இருதயத்தை கொடுக்கிறார். நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. அதால கணவனுக்காக நீ போட்டு போராடிக்கிட்டே இருக்க வேண்டாம், திட்டிக்கிட்டே இருக்க வேண்டாம், தினமும் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். யார்கிட்ட சொல்லணும்? ஏசப்பாட்ட. ஏசப்பாட்ட எப்படி சொல்லணும்? ஆண்டவரே, என் கணவரை என்ன செய்யும்? ரட்சித்துக் கொள்ளும். கட்டாயம் என்ன செய்வார்? ரட்சிப்பார். ஒரு சகோதரி இப்படி ஜெபம் பண்ணாங்க. என்னோடு கூட அவர்கள் பணி செய்தார். ஏழு ஆண்டுகள் ஜெபித்தார். அவர்களுடைய பாஸ்டருடைய மகள். எனவே ஏழு ஆண்டுகளாக குடிகார கணவனுக்காக ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். கர்த்தர் ஏழாவது ஆண்டிலே அந்த கணவனை தொட்டார். அவர் அரசு துறையிலே பணி செய்து கொண்டே சுவிசேஷகனாக மாறிவிட்டார். கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரிப்போம். அல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமே என்றால், உங்கள் வறுமை நீங்கி போக வேண்டுமே என்றால், கர்த்தருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமே என்றால், நீங்கள் கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து அவரை நோக்கி பார்க்கையிலே அவர் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. எப்படியாவது தந்திரத்தினால முன்னாடி வந்துடலாம் அப்படின்னு நினைச்சா ஒரு காலமும் கிறிஸ்தவனுக்கு நடக்காது. யாருக்கு நடக்காது? கிறிஸ்து அல்லாதவனுக்கு நடக்கும். யாருக்கு நடக்காது? கிறிஸ்தவனுக்கு என்ன செய்யாது? நடக்காது. அதனால பெண்கள் சிறப்பாய் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கிறபடினாலே உங்கள் வீடு ஆசீர்வதிக்கப்படும்படியா, கர்த்தர் உங்கள் வீட்டை நிரம்பி வழிகிற வஸ்துக்களினாலே நிரப்பும்படியா நீங்கள் ஆண்டவருக்கு முன்பதாக முழங்காலிலே நின்று ஜெபித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறதை இவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். இரண்டு படகுகள் என்ன செய்தது?
அமிழத்தக்கதாக நிரப்பினார். ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்ற பொழுது நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதத்தினால என்ன செய்கிறாரா? நிரப்புகிறார். நாம கூட அடிக்கடி சொல்லியிருப்போம், கொடுக்கிற தெய்வம் ஆ, கூரையை பிச்சுக்கிட்டு அப்படிலாம் கொடுக்காது. நீங்க கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதத்தினாலே என்ன செய்கிறார்? அவங்களை நிரப்புகிறார். எனவே இயேசு சொன்னார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. கிறிஸ்து அன்றி, இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே இல்லாதபடிக்கு நீங்கள் செயல்படுவீர்கள் என்றால் உங்களால் ஒன்றும் முடியாது என்று வசனம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கை என்னும் படகிலே நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஏற்றிக்கொண்டு செயல்படுவீர்கள் என்றால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதங்களினாலே நிரப்புகிறார். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உம்மோடு கூட சேர்ந்து செயல்படக்கூடிய அந்த கிருபை எங்களுக்கு என்ன செய்யும் தாரும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்போம். என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறீரே, நீர் எங்களோடு கூட வாரும், எங்களோடு கூட தங்கியிரும், எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகளை நீர் நீக்கி போடும், வாழ்க்கையிலே காணப்படுகிற போராட்டத்தை நீர் நீக்கி போடும். ஒருவேளை பிரச்சனை நிமித்தமாய் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நீ சில வேளைகளிலே சிந்தித்திருக்கிறாய். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ கர்த்தரோடு கூட நடக்க பழகிக் கொள்ளுகின்ற பொழுது, நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுகின்ற பொழுது உன்னுடைய சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. தற்கொலை எண்ணங்கள் வேண்டாம். அது பிசாசு கொண்டு வருகிற எண்ணம் இல்லையா? பிசாசு கொண்டு வருகிற எண்ணம் தான் தற்கொலை ஆவி. அதற்கு நாம் என்ன செஞ்சிடக்கூடாது? இடம் கொடுத்து விடக்கூடாது. மாறாக ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே நீ என்னோடு கூட வாரும் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட வருகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நம்மிடத்திலே காணப்படுகிற குறைவுகளை எல்லாம் எடுத்து போட்டு அவர் நிறைவை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நாம் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்வோம், அவருடைய சத்தத்தை கேட்போம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். ஆண்டவர் ஆயிரம் மடங்கான ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.
காணிக்கை பாடலுக்காக யாவரும் எழுந்து கொள்வோம். கன்வென்ஷன் கீதங்கள் எண் அறுநூற்றி பதினெட்டாவது பாடல். கன்வென்ஷன் கீதங்கள் அறுநூற்றி பதினெட்டு.